இந்த பல தசாப்தங்களாக 2 தசாப்தங்களுக்கு மேலாக இந்த விவசாயத்தில் ஈடுபட்டு வருகிற இந்த முத்துநகர் பகுதியிலே ஈடுபட்டு வருகின்றார்கள். பல ஆர்ப்பாட்டங்கள், பல போராட்டங்களை செய்திருக்கின்றார்கள். இலங்கை ஜனாதிபதி உட்பட அனைவருக்கும் தெரியப்படுத்தி தங்கள் பிரச்சனையை தெரியப்படுத்தியிருக்கிறார்கள். அப்படி இருந்தும் எந்த அதிகாரிகளோ அல்ல திணைக்களங்களை சார்ந்தவர்களோ அரசியல்வாதிகளோ இந்த இடத்தில் வந்து மக்களுக்கான எந்த பதில்களும் கூறவில்லை. தற்பொழுது 2 நாட்கள், இன்றைய தினம் 6ஆம் நாட்களாக இந்த கொட்டும் வெயிலிலும் மழையிலும் மக்கள் இந்த இடத்தில் வந்திருந்து சத்தியாகிரக போராட்டத்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள். 3ஆம் தினம் இந்த இடத்திலே எமது கச்சேரிக்கு முன்னால் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இடத்திலே டிசிசி மீட்டிங்கின் போது நாங்கள் இந்த மக்களுக்கான ஒரு உறுதி நிலைப்பாடை தருவோம் அல்லது முடிவை அறிவிப்போம் என்று கூறி சென்றவர்கள் கூட இன்று 6ஆம் நாள் ஆகி கூட அவர்களுக்கான எந்த விதமான பதில்களையும் தெரிவிக்கவில்லை. ஆகவே விவசாயிகளாகிய நாங்கள் அனைவரும் இவர்களுடைய ஆர்ப்பாட்டத்திற்கும் சத்தியாகிரகத்திற்கும் நாங்கள் எமது பங்களிப்பை செலுத்த தயாராக இருக்கின்றோம்.
நாளா அவங்க இருந்தாங்கன்னா அவங்கள வாய் மறுமனை எடுக்கிறது இவங்களை சந்திக்க கலகாட்டம் இவங்களை சந்திக்க எல்லாமே அதால அவங்க செய்ய சொல்லிருங்க. நான் வந்தா அந்த விஷயத்தை பட்டு செய்ய நம்ம பக்கம் சொல்லி சொல்றோம். அதை நான் போகட்டும் போகாட்டி
வணக்கம். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியினூடாக சந்திச்சிருக்கிறோம். திருகோணமலை முத்துநகர் விவசாயிகள் திருகோணமலை மாவட்ட செயலகம் முன்பாக தொடர் சத்தியாகிரக போராட்டமாக தொடர்ந்து இன்றைய தினம் 6வது நாளாகவும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றார்கள்.
நான் விவசாய சம்மேளனத்தில் செயலாளராக இருக்கின்றேன். இந்த முத்துநகர் விவசாயிகளின் பிரச்சனையில் நாங்களும் எமது சங்க ரீதியாக பங்கேற்கின்றோம். பழைய அரசாங்கங்கள் போலே இந்த அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் பழைய அரசாங்கங்கள் விவசாய காணிகளை கையகப்படுத்தினார்கள் பல வெளிநாட்டு நிறுவனங்களுக்காக. அதே போல்தான் இந்த முத்துநகர் விவசாயிகளின் நிலங்களை கூட தற்பொழுது அரசாங்கம் கையகப்படுத்தி வேறு பல்வேறு நிறுவனங்களுக்கு கொடுத்திருக்கின்றார்கள். 352 விவசாயிகளுக்கு அதிகமான குடும்பங்கள் இந்த பல தசாப்தங்களாக 2 தசாப்தங்களுக்கு மேலாக இந்த விவசாயத்தில் ஈடுபட்டு வருகிற இந்த முத்துநகர் பகுதியிலே ஈடுபட்டு வருகின்றார்கள். பல ஆர்ப்பாட்டங்கள், பல போராட்டங்களை செய்திருக்கின்றார்கள். இலங்கை ஜனாதிபதி உட்பட அனைவருக்கும் தெரியப்படுத்தி தங்கள் பிரச்சனையை தெரியப்படுத்தியிருக்கிறார்கள். அப்படி இருந்தும் எந்த அதிகாரிகளோ அல்ல திணைக்களங்களை சார்ந்தவர்களோ அரசியல்வாதிகளோ இந்த இடத்தில் வந்து மக்களுக்கான எந்த பதில்களும் கூறவில்லை. தற்பொழுது 2 நாட்கள், இன்றைய தினம் 6ஆம் நாட்களாக இந்த கொட்டும் வெயிலிலும் மழையிலும் மக்கள் இந்த இடத்தில் வந்திருந்து சத்தியாகிரக போராட்டத்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள். மூன்றாம் தினம் இந்த இடத்திலே எமது கச்சேரிக்கு முன்னால் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இடத்திலே டிசிசி மீட்டிங்கின் போது நாங்கள் இந்த மக்களுக்கான ஒரு உறுதி நிலைப்பாடை தருவோம் அல்லது முடிவை அறிவிப்போம் என்று கூறி சென்றவர்கள் கூட இன்று ஆறாம் நாள் ஆகி கூட அவர்களுக்கான எந்த விதமான பதில்களையும் தெரிவிக்கவில்லை. ஆகவே விவசாயிகளாகிய நாங்கள் அனைவரும் இவர்களுடைய ஆர்ப்பாட்டத்திற்கும் சத்தியாகிரகத்திற்கும் நாங்கள் எமது பங்களிப்பையும் செலுத்த தயாராக இருக்கின்றோம். இது வருங்காலத்தில் அனைத்து விவசாயிகளையும் தழுவி இந்த திருகோணமலை மாவட்ட ரீதியாக, ஏன்னு சொன்னால் இந்த பிரச்சனை முத்துநகர்ல மட்டுமில்லை, இப்ப சம்பூர்லேயும் இதே பிரச்சனை போயிட்டு இருக்கு. அரச நிலம், அரசாங்கம் நிலங்களை, விவசாய நிலங்களை கையகப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். எத்தனையோ காடுகள் இருக்கின்றது, வெட்டவெளி வனாந்திரங்கள் இருக்கின்ற இந்த இடத்தில் எடுக்காமல் விவசாயிகளின் வயற்காணிகளை அபகரித்திருக்கின்றார்கள். ஆகவே இது திருகோணமலை முழுமையான ஒரு ஆர்ப்பாட்டமாக அல்லது போராட்டமாக முன்னெடுப்பதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றோம். தயவு செய்து இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் சரி, அரசியல்வாதிகளும் சரி முன்வந்து இந்த மக்களின் பிரச்சனைகளை சுமூகமான முறையில் முடித்து தரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
கொஞ்சம் பாருங்க.
அவங்கள சந்திக்கிறாங்களாம், அவங்கள வாய்க்கால் பண்ணி எடுக்கிறதுக்கு இவங்களை சந்திக்க களவாங்க, இவங்களை சந்திக்க அதால அவங்களுக்கு செய்தி சொல்லிவிட்டு நான் வந்தா அந்த விஷயத்தை கொண்டு போய் நம்ம போகாட்டி போகாட்டி.
Audio Jungle.